உன் ஆணவ ஆட்சி, உன் ஆணவ ஆட்சி, அது விரைவில் அழியும், அது விரைவில் அழியும்.
வக்ஃபு திருத்த சட்டம் இந்தியாவில் மத்திய அரசு கொண்டு வர இருக்கின்றார்கள். இந்த சட்டத்திற்கு எதிராக தமிழகம் மற்றும் புதுவையில் 33 இடங்களில் இன்று மற்றும் நாளை ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த சட்ட திருத்தம் முழுவதுமே ஒட்டுமொத்த இஸ்லாமிய சொத்துக்களையும் 9.5 லட்சம் கோடி அந்த சொத்துக்களை சூறையாடுவதற்காக வேண்டியே மத்திய அரசு இந்த சட்டத்தை கொண்டு வர இருக்கிறார்கள். எனவே இதில் கொண்டு வரப்படுகிற அனைத்து திருத்தமுமே இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டமாக இருப்பதனால் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மற்றும் இஸ்லாமிய மக்கள் அனைவரும் இந்த சட்டத்தை வன்மையான முறையில் கண்டிக்கின்றோம். இந்த சட்டம் இயற்றப்பட்டால் இதை தாண்டி கடுமையான போராட்டங்களை ஜமாத்தின் சார்பாக முன்னெடுக்கப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கிறோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். லட்சக்கணக்கான கோடிகளை சொத்தை அபகரிக்க துடிக்கும் ஒன்றிய அரசின் அடக்குமுறையை, கயவர்த்தனத்தை கண்டிக்கின்றோம்.